இன்னும் ஒன்று இருக்கிறது, இது மார்க்கம் அனுமதித்த முறை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், நான் உங்களை கபர்களை போய் நீங்க விசிட் பண்ணக்கூடாது, ஜியாரத்தை போய் சந்திக்க கூடாது, அதாவது மக்பராக்களுக்கு நீங்க போகக்கூடாது என்று நான் உங்களுக்கு தடை செய்திருந்தேன். ஃபஸூருஹா, இப்போது அந்த தடை நீக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் கபர்களை ஜியாரத் செய்யுங்கள். ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, அது உங்களுக்கு மறுமையை ஞாபகப்படுத்தும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இஸ்லாம் அவருடைய ஆரம்ப காலத்தில் மக்கள் சரியா ஈமான் வந்து உள்ளத்துல ஃபிக்ஸ்ட் ஆகல, தௌஹீத் வந்து நல்ல ஆழமா உள்ளத்துல பதியல்ல. அதனால கபரடிய போனா ஒரு பயம் வரும், கபருக்கிட்ட போனா ஒரு வகையான உணர்வு மாற்றங்கள் வரும். அதை வச்சு கபரடிய போறார்கள் அல்லாஹ் கிட்ட கேட்குற மாதிரி அவங்கள்ட்ட கேட்க தொடங்கிடுவாங்க என்றதுனால ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் தடை செஞ்சிருந்தாங்க. மையவாடிக்கு யாருமே அடக்கிறதுக்கு மட்டும்தான் போகலாம். திரும்ப மையவாடிக்கு போய் நாம் அந்த இடத்திலிருந்து மறுமையை பற்றி சொர்க்க நரகத்தை பற்றி எவ்வளவோ பெரிய ஆட்கள் எல்லாம் மௌத்தா போயிட்டாங்க என்று சொல்லி அந்த இடத்துல அவங்களுக்காக துவா செய்யறது, நமக்காக துவா செய்யறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஆரம்பத்தில் தடை செய்யப்பட்டுச்சு. புறவு சொன்னாங்க, ஃபசூருஹா, நீங்கள் அதை ஜியாரத் செய்யுங்க, ஃபைன்னா துதைக்கிருக்கும் ஆஹிரா, அது மறுமை நாளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் என்று.